வணக்கம் அன்பார்ந்த manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவு மகர லக்ன அன்பர்களுக்கு. மகரத்துக்கு 23 நாட்கள் ஜூன் 8லிருந்து ஜூன் 30 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் கிரகங்களுடைய நட்சத்திர ரீதியான ஆற்றல்களை எப்படி நமக்கு நிகழ்வுகளாக தருகிறது என்பதை பார்ப்போம். இப்போ மகரத்துக்கு 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் சூரியன் செவ்வாயினுடைய சாரத்தில் போறார். செவ்வாய் கிரகம் நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடம் என்பது தாய், மனை, பூமி, வீடு, வாகனம், சுகஸ்தானம், வித்தைகளை பழகிறது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், கன்ஸ்ட்ரக்ஷன், இது எல்லாமே சம்பந்தப்பட்ட இடம். அப்படிப்பட்ட ஒரு பலத்தை பெருக்கிறதுனால பண வரவுக்கு, தொழிலுக்கு, வேலைக்கு இடைஞ்சல் இல்லை. இந்த காலகட்டத்தில் இந்த 13 நாட்கள் வந்து நமக்கு வேலை வந்து பிஸியாக போயிட்டுருக்கும். சூரியனும் செவ்வாயும் அரசு சார்ந்த கிரகங்கள். அதனால அரசு துறையில் இருக்கவங்க, அரசு நிறுவனங்கள்ல இருக்கவங்க, அரசு அதிகாரிகளாக இருக்கவங்க, அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம், புகழ், வளர்ச்சி, புதுவிதமான ஒரு மாற்றங்கள். மாற்றங்கள்னா இன்டர்னல்லையே ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, அப்ரிசியேஷன் கிடைக்கிறது, வளர்ச்சி கிடைக்கிறதெல்லாம் நடக்கும். அதே போல தான் நம்மளுடைய பொருள் சார்ந்த விஷயம், வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது, பூமி வாங்கிறது, விவசாயம் செய்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க டெவலப் ஆகிறது, இதுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதாவது மிஷினரி வைத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டு மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் ரெடி பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், கெமிக்கல் இன்ஜினியரிங், மருத்துவத்துறை, இது எல்லாத்துக்குமே செவ்வாய் ஆதிக்கம் நல்லாயிருக்கும். அதனால் நம்மளுடைய லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் என்பது வேலை, 6ஆம் இடம் என்பது சர்வீஸ், 4ஆம் இடம் என்பது அந்த சர்வீஸுக்கு சப்போர்ட் பண்ணுற இடம். இந்த 13 நாட்களில் அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியும் புகழையும் பெறுங்க. ஆனால் அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்து கணவன் மனைவி உறவாகட்டும், அல்லது சொந்த பந்தம், தாயார் உறவுகள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஹார்ஷ்னஸ் இருக்கும். அதாவது ஒரு கடினத்தன்மை இருக்கும். அதில் வந்து காரசாரமான விவாதங்கள் போகலாம்.
ஒரு சிலருக்கு வந்து சகிப்புத்தன்மை இல்லாமல் இருந்தால் அது வம்பு வழக்காக மாறலாம். ஸோ அந்த விஷயத்தில் அகம் சார்ந்த உறவுகளில் கவனம் செலுத்தணும். ஆனால் ஒரு வழக்கு நடக்குது அப்படின்னா அந்த வழக்கில் ஜெயிக்கிறதுக்கு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணும். இப்போ வெளியில் வந்து ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா அந்த கேஸுக்கு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 9 நாட்கள் வந்து சூரியன் ராகு நட்சத்திரத்தில் போகிறார் திருவாதிரையில். புதன் கிரகம் 17ஆம் தேதியும் சுக்கிரன் கிரகம் 18ஆம் தேதியும் அந்த நட்சத்திரத்தில் இணைகிறார்கள். அப்போ 21க்கு முன்னாலேயே இந்த ரெண்டு கிரகமும் மாறிடுது. புதன் யாரு அப்படின்னா நமக்கு பாக்கியாதிபதி, 6ஆம் அதிபதி. அப்போ ஒரு கடன் அமைப்புகள் இருந்தது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கு இது உதவும் இந்த காலகட்டம். வழக்குகள், எதிரிகள் நமக்கு கட்டுப்படுறது, வழக்குகள் வந்து முடிவுக்கு வர்றது, ஒரு பஞ்சாயத்து நடந்துக்கிட்டே இருக்கு அதிலிருந்து கிளியர் ஆகிறது, இதெல்லாம் வந்து நமக்கு நன்மைகள் தரும். நோயிலிருந்து கூட குணமாகிறது. அதே போல் சுக்கிரன் நமக்கு தொழில் கிரகம், 10ஆம் அதிபதி, 5ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ அந்த நம்மளுடைய முயற்சிகள், நம்ம செய்யக்கூடிய ஒரு ஈடுபாடுகள், காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஈடுபாட்டில் வந்து ஒரு மாற்றங்களை கூட சில பேருக்கு கொடுக்கும். ஒரு ஃபீல்டில் வந்து மாற்றி செய்யலாம் அப்படிங்கிறது, இடத்த மாற்றி செய்யலாம் அப்படிங்கிறது, இதெல்லாம் சுக்கிரனால் நடக்கும். ஆனால் இந்த 3 கிரகமும் ராகுவை போல பலன் தர்றதுனால இந்த ராகு என்பது நமக்கு வந்து ஒரு மாற்றம், சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். கடன் பிரச்சனையா, உடல் உபாதைகள் பிரச்சனையா, வம்பு வழக்கு, இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும். அதனால் 6ஆம் இடத்துல கிரகங்கள் அமையிறது வந்து நமக்கு பணவரவுக்கும் தொழிலுக்கும் ஒரு சர்வீஸ் பண்ணுற வேலைக்கும் நன்மை தான். ஆனால் அது ராகுவை போல அங்கே செயல்படும் போது ராகு வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த 3ஆம் இடம் என்பது கொஞ்சம் வந்து மட்டுப்படுத்தும், அதாவது ஒரு சேஞ்சை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சேஞ்சை வந்து நமக்கு நன்மையை தான் தரும், தீமையை தராது. ஒரு புதிய வழிகாட்டுதல் கிடைக்கும். அதனால் ஒரு சிலர் வந்து ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே வேறு நல்ல வேலை எப்போ கிடைக்கும்ட்டு ஒரு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தும் போது சாதகமாக அமையும்.
இப்போது குரு பகவான் வந்து 5ஆம் இடத்துல 12ஆம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நட்சத்திரத்துக்கு மாறுறார். அதுவும் வந்து ஒரு நல்ல சைன் தான் நமக்கு. ஏன்னா சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கிற குரு பகவானால கொஞ்சம் நமக்கு சிரமங்கள் அதிகம். அதாவது கடின உழைப்பு, காலதாமதமாக எல்லா பலன்களும் கிடைக்குதுங்கிற ஒரு வருத்தம், எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கலையேங்கிற தடை, இதெல்லாம் வந்து இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தின் தாக்கம் வந்து நமக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதே குரு 12ஆம் தேதி சந்திர நட்சத்திரத்துக்கு போகும்போது எல்லாமே ஸ்மூத்தாக நடக்க ஆரம்பிச்சிடும். காரிய வெற்றி கிடைக்கும், அனுகூலமாக நமக்கு நடக்கும். சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு, குருனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண சேமிப்புல வந்து பெருசா பூஸ்டப் பண்ண விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை கொடுக்காது. பட் இருந்த போதிலும் 5ஆம் இடம் என்பது பாதிப்பான இடம் கிடையாது. அதனால ஓரளவுக்கு வளர்ச்சிகள், குடும்ப நலன்கள், ரொட்டீன் ஒர்க்குக்கு பாதிப்பு இல்லாமல் கொண்டு போயிடும். சனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் நம்ம ஜனன ஜாதகத்துல சனி எப்படின்னு பார்த்துக்கணும். சனியினுடைய நட்சத்திரம் எங்க இருக்கு? நமக்கு 3ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் தான் இருக்கு. அப்பேற்பட்ட சனி நம்ம ஜனன ஜாதகத்துல என்ன ஆதிக்கம் வாங்கியிருக்காரு? 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தாலே சனினால் நமக்கு பிரச்சனை வராது, நன்மைகள் தான் நடக்கும். அதனால நம்ம வந்து சனி பாதிப்பு அப்படிங்கிற கான்செப்டை நம்ம எடுக்க வேண்டியதில்லை. அதனால் இந்த தேதிகளில் இந்த 23 நாட்களில் வந்து நம்ம மெயினாக ஆக்டிவேஷன் ஆகிறது செவ்வாய் கிரகமும் ராகு கிரகமும் தான். அதனால் பொருள் சார்ந்த நன்மைகளும் நமக்கு வந்து பொருள் சேர்க்கையும் தொழில் பலத்தையும் உத்தியோக பலத்தையும் பண வரவையும் இன்க்ரீஸ் பண்ணுது. அதுக்கு அடுத்தபடியாக வேலையிலையும் சர்வீஸ்லேயும் தொழிலையும் சில மாற்றங்களை உண்டு பண்ணுது. அது வந்து நன்மையான மாற்றங்களாக அமைகிறது. அதன் மூலமாக நமக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் இந்த காலகட்டத்தை கடக்கலாம். ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒரு பங்களிப்பை கொடுக்கும். அது வந்து ஒரு சிலருக்கு ஒவ்வொரு கிரகம் உறவு சார்ந்த நன்மைகள் செய்வதாக அமையும். இன்னொரு சிலருக்கு அதே கிரகம் அது வந்து தொழில் சார்ந்து நன்மை செய்வதாக அமையும். அதனால் நம்ம ஒரு கிரகத்தை வந்து முத்திரை குத்திடக்கூடாது, நல்ல கிரகம் கெட்ட கிரகம். நம்ம ஜனன ஜாதகத்தில் எந்த பாவத்துக்கு அதிகாரியாக இருக்குது, தொடர்பு இருக்குன்னு பார்த்து தான் அந்த பலன்களை வந்து அதை செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.